குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமண பொருத்தத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் மேலும் ஒரு விளக்கம் பார்த்தீங்கன்னா பாவாதிபதிகள் பொருத்தன்ட்டு மேலும் ஒரு பொருத்தம் பார்க்கலாம். ஜாதகத்தில் திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாவத்திற்கு உரிய கிரகம் அமைந்திருக்கக்கூடிய விதம் பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த பொருத்தம். ஒருவர் பிறந்த நேரம், பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தோட மூலமாக ஜாதகத்தை கணிக்கிறோம். ஜாதகத்தில் 12 பாவங்கள் இருக்குது. இதனை அடிப்படையாக சந்திரன் கடக்கக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் தசாபுத்தி கணக்கிட்டு தற்போது எந்த திசை நடக்குது அப்படிங்கிறத அறிய முடியும். குழந்தை பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா லக்னம் மற்றும் இதர 11 பாவங்களுமே ஜாதகருடைய உடல் உருவ அமைப்பையும் குணநலங்கள் மற்றும் ஜாதகருடைய இதர பாவங்களுக்கான விதிகளையும் பார்த்தீங்கன்னா நிர்ணயங்கிறது செய்யுது. ஒரு பாவத்திற்குரிய கிரகம் ஜாதகத்தில் வேறு பாவத்தில் அமர்ந்து அதனால் ஏற்படக்கூடிய பலனும் அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய மற்ற பாவாதிபதிகள் இந்த கிரகத்தால் மற்ற பாவாதிகளை பார்ப்பதனாலும் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பலன்களை அளிக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆணுடைய ஜாதகத்தில் கேந்திரம், திரிகோணம், தன லாபாதிபதிகள், பெண்ணுடைய ஜாதகத்தில் நேசம், அஸ்தமனம், வக்ரம், பகை, பாவர் தொடர்பு, அதாவது 6, 8, 12 இருந்து கெடக்கூடாது. அதே போல் பெண்ணுடைய ஜாதகத்தில் கேந்திரம், திரிகோணம், தன லாபாதிபதிகள் பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் நீசம், அஸ்தமனம், வக்ரம், பகை பெற்று 6, 8 மறைஞ்சு பாப தொடர்பு பெற்றிருத்தல் கூடாது. இந்த மாதிரி இருந்தால் எந்தெந்த பாவாதிபதிகள் அந்த பாவத்திற்குண்டான பலன்கள் கிடைக்காம நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேந்திராதிபதிகள்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 7, 10 இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். 1ஆம் பாவங்கிறது லக்னாதிபதி, 4ஆம் பாவாதிபதி, 7ஆம் பாவாதிபதி, 10ஆம் பாவாதிபதி, இதெல்லாம் கேந்திராதிபதிகள். திரிகோண அதிபதிகள் பார்த்தீங்கன்னா 1, 5, 9, அதாவது லக்னாதிபதி, 5ஆம் பாவாதிபதி, 9ஆம் பாவாதிபதி. தன லாபாதிபதிகள் பார்த்தீங்கன்னா 2, 11, அதாவது தனம், குடும்பம், ஸ்தானாதிபதி சொல்லும். 2ஆம் இடம் தனம், குடும்ப ஸ்தானாதிபதி, 11ஆம் இடம் லாபாதிபதியை சொல்லும். இதில் அதிகமாக முக்கியத்துவம் பெறக்கூடியது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தான். ஒரு இது பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னாதிபதி தான் ஒரு ஜாதகத்தையே இயக்கக்கூடியவர். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் மிக முக்கியமானவரும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தான். ஆணுடைய ஜாதகத்தில் கேந்திர, திரிகோண, தன லாபாதிபதிகள் பெண்ணின் ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், திரிகோணம், தன லாபாதிபதிகளை சுப தொடர்போடு இருப்பதுங்கிறது சிறந்த பொருத்தமாக எடுத்துக்கலாம். இந்த விதமான அமைப்பில் அந்த பெண்ணால் அந்த ஆண்மகன் அனைத்து விதமான நன்மைகளையும் சுப பாக்கியங்களையும் அடைவார். இந்த அமைப்பில் இருந்தால் அந்த பெண்ணால் அந்த ஆண்மகன் அனைத்து விதமான நன்மைகளையும் சுபபோகங்களையும் அடைவார்.
இதே போல தான் பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் கேந்திர, திரிகோண, தன லாபாதிபதிகள் வந்து ஆண் ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், திரிகோணம், தன லாபங்கள் இருப்பதுங்கிறது சிறந்த பொருத்தமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த அமைப்பில் இருக்கும்போது இந்த ஆணால் அந்த பெண் வந்து அனைத்து விதமான நன்மைகளையும் சுகபோகங்களையும் பெறுவார். இது போன்ற விதிகளில் திருமண பொருத்தம் பார்க்கறது தான் உத்தமமான பொருத்தம். நட்சத்திர பொருத்தத்தோட இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். இதில் கட்ட பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். கட்ட பொருத்தம் பற்றி பின் வரக்கூடிய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். நாம் மேற்கொண்டு சொன்ன விதிமுறைகளை பின்பற்றி பாவாதிகள் பொருத்தத்தை நீங்களே கணக்கிட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.